வணக்கம் தலைமையிலே. நமது மன ஓட்டத்தை அப்படியே பிரதிபலிக்கிறார் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமீன் நெதன்யாகு தான். இந்த அப்பாவி மக்களை கொன்று குவிக்கும் இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அறுத்தெறிய வேண்டும் என்ற மன ஓட்டத்தை அப்படியே பிரதிபலிக்கும் நபராகவும் அது செயல்பாட்டில் செயலில் காட்டும் நபராகவும் இருக்கிறார் இஸ்ரேலிய பிரதமர். இந்த பயங்கரவாதத்தை வந்து வேறறுக்கும் தலைவர்கள் அப்படின்னு உலகத் தலைவர்கள் எடுத்துட்டோம்னா முதல் நபர் இஸ்ரேலிய பிரதமர் தான் முதல்ல. இரண்டாவது தலைவராக ரஷ்ய அதிபர் புட்டினை சொல்லலாம். அது நமக்கு சத்தமே இல்லாத மாதிரி தெரியும். இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தை மிக கடுமையாக அணுகுபவர் புட்டின் அவர்கள். மூன்றாவது ட்ரம்ப் பிடிக்கும். ட்ரம்ப்புமே கோபம் வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய நடவடிக்கை எடுப்பார் இந்த பயங்கரவாதத்தின் மீது. அதே போல சீன அதிபரையுமே பிடிக்கும். சீனால அவ்வளோ பெரிய நாடு, அவ்வளோ பெரிய மக்கள் தொகை, இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று ஒன்று கேள்வியே பட முடியாது. அந்த அளவுக்கு மிக கடுமையாக நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்கள பிடிக்கும். நம்ம இந்திய தலைவர்களில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகிஜியை ரொம்ப பிடிக்கும். நமது பாரத பிரதமர் மோடிஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அப்பாவி மக்களை கொல்லும் பயங்கரவாதத்தை மிக கடுமையாக அணுகுபவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் சொல்லலாம். நம்ம உத்தரப்பிரதேச முதல்வர் யோகிஜிக்கு இஸ்ரேலும் இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுமே ஒரு முன்மாதிரி. அவர் ரொம்ப புகழ்ந்து பேசுவார் யோகிஜி. அப்படிதான் அணுகணும் அப்படிம்பார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு பேட்டி வந்து பென்யமின் நெத்தன்யாவோட பேட்டி பார்த்தேன். உண்மையை பார்த்த உடனேயே இந்த பயங்கரவாதத்தின் மீது எவ்வளோ சரியான புரிதலை அவர் வைத்துள்ளார்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சது. நிச்சயமா ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு இந்தியர்களும் அந்த பேச்சை கேட்கணும், நம்ம நிச்சயமா புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த போரில் இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதிகள் மீது நடந்த போர்ல நாங்க முழு வெற்றி பெற்று விட்டோம், ஆனாலும் போர் தொடரும் அப்படிங்கிறாரு. நமக்கே ஆச்சரியமா இருக்கும் கேட்கறதுக்கு. முழுசா வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிறாரு, ஆனா போர் தொடரும் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதம் என்பது புற்றுநோய்க்கு ஒப்பானது அப்படிங்கிறார். இந்த புற்றுநோய் ரொம்ப மோசமானது, இதை குணப்படுத்தவே முடியாது. நமக்கு புற்றுநோய் நம்மகிட்ட வந்துருச்சு அப்படின்னா நம்ம உடம்புல நிச்சயமா அந்த புற்றுநோயை, அந்த புற்றை வெட்டி வீச வேண்டும். அப்படி வெட்டி வீசணும் அப்படின்னா நாம் உயிர் வாழலாம். ஆனா திரும்ப அந்த புற்றுநோய் வளரும், திரும்ப நம்ம அதை வெட்டி வீசணும். வெட்டி வீசும் போது நம்ம உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். ஆனா அந்த புற்றுநோயை குணப்படுத்தவே முடியாது. ஒருவேளை அந்த புற்றுநோயை நம்ம வெட்டி வீசாமல் விட்டா நம் உயிரை அந்த புற்றுநோய் குடித்து விடும் அப்படின்னாரு. மிக சரியான புரிதல் அவருடைய பேச்சு. இந்த அளவுக்கு ஒரு துணிச்சலாக உலகத்துல தலைவர்கள் பேசுறாங்கன்னா நிச்சயமா கிடையாது. இல்ல அதை எடுத்து பிற செய்தியாளர்கள், செய்தி நிறுவனம் இப்படி பேசுறாங்கன்னா அதுவுமே கிடையாது.
புற்றுநோய் மோசமானது, குணப்படுத்த முடியாது. நீங்க அதை வெட்டி வீசாம விட்டீங்கன்னா உங்களை அது கொன்றும். நீங்க வெட்டி வீசினா நீங்க உயிர் வாழலாம், திரும்ப வளரும், நீங்க திரும்ப வெட்டி வீசணும் அப்படின்னாரு. அதுதான் இஸ்ரேல் இந்த போரில் பெரிய வெற்றி பெற்று விட்டது. ஆனாலும் இந்த போர் தொடரும், இந்த புற்றுநோய்கள் வளர்ந்து கொண்டே இருக்குன்னு சொன்னார். அவர் உதாரணம் காட்டி பேசினார். ஈரான், புற்றுநோயான ஈரானை மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அதை முழுசா அழிச்சிட்டோம் அந்த புற்றுநோயை. நான் மட்டும் அதை அடிக்காம விட்டுருந்தேன்னா, அவர் சொல்றது அடிக்காம விட்டுருந்தேன்னா சில மாதங்கள்ல அணுகுண்டு தயாரிச்சிருப்பாங்க. அந்த அணுகுண்டுகள் எங்கள் நாட்டு அப்பாவி மக்கள் மீது, யூத மக்கள் மீது பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கும். மிக சரியான நேரத்தில் அதை அழிச்சிட்டேன். ஆனாலும் அந்த முயற்சி அங்க தொடரும், நிச்சயமா அவங்க தொடருவாங்க. அது ஒரு புற்றுநோய், ஆனா கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிறாரு. இந்த சண்டை ஆரம்பிச்ச உடனேயே தாக்குதலை தொடங்கி சில நிமிடங்கள்லேயே ஈரானிய அணு விஞ்ஞானிகள் அனைவரையுமே கொன்றுவிட்டோம். சில நிமிடங்கள்லேயே அனைத்து விஞ்ஞானியும் நாங்கள் கொன்றுவிட்டோம். இப்ப அங்க வந்து பொருட்கள் இருக்கு, விஞ்ஞானிகள் இல்லை, மூளை இல்லை அங்க செய்யறதுக்கு. நிச்சயமா ஏதாவது ஆட்களை கொன்றுவாங்க, விலைக்கு வாங்கி. நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த புற்றுநோய் திரும்ப அபாய கட்டத்துக்கு வளரும் போது அறுத்து எறியப்படும். அதே போலதான் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி மற்றும் இந்த ஈராக்கில் உள்ள பயங்கரவாதிகள் எல்லா புற்றுநோயுமே முழுதாக அறுத்து விட்டோம். ஆனாலுமே நிச்சயமாக அது வளரும், வருங்காலத்தில் வளரும். ஏன்னா அது குணப்படுத்த முடியாத ஒன்று, வளரும். நாங்கள் உயிர் வாழ வேண்டும் என்றால் அந்த புற்றுநோய்களை நாங்கள் அறுத்து வீசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னாரு. உண்மையாகவே மிக சரியான பேச்சு. நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த பயங்கரவாதம் வந்து அடிப்படை சிந்தனைகள்லேயே அவர்கிட்ட பிரச்சனை இருக்கு, அடிப்படையிலேயே அவங்ககிட்ட பிரச்சனை இருக்கு. அது அவங்க தான் சரி பண்ணும் அப்படிம்பேன். நீங்க எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. இப்ப டெல்லியில வந்து ஒரு குண்டு வெடிப்பு நடந்துச்சு. மெத்த படித்த மருத்துவன் உமர் மற்றும் இஸ்லாமியர்கள் அந்த குண்டுவெடிப்பை செஞ்சாங்க. அநேகர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அங்க தற்கொலை குண்டுவெடிப்பு தாரியாக மாறிய உமர் வந்து அதை செய்வதற்கு சில மாதம் முன்னால ஒரு வீடியோ அவன் பேசி அதை பதிவு பண்ணியிருந்தான். பதிவு பண்ணி வெளியே விட்டுருந்தான், வச்சிருந்தான். இப்ப அது வெளியே வந்திருக்கு. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு சொன்ன நேரத்துல, சொன்ன நிமிடத்துல, சொன்ன தேதியில, சொன்ன நிமிடத்துல, சொன்ன இடத்துல போய் ஒரு தற்கொலை குண்டாக போய் வெடிப்பது மிகப்பெரிய விஷயம். அது மிக பெரிய விஷயம். அதுக்கு மிக தைரியம் வேணும்னு சொல்லி அந்த தற்கொலை குண்டு வெடிப்பை மிக நியாயப்படுத்தி பேசியிருந்தான். எவ்வளோ பெரிய முட்டாள் பாருங்க.
இந்த நாட்டில் அவனை அவன் கொல்வதற்கு சட்டத்தில் இடம் இல்லை இந்த நாட்டில். ஆனால் அந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் அப்பாவி மக்கள், ஒண்ணுமே தெரியாதவங்க, பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாதவங்க, பிரச்சனை செய்யாத அப்பாவி மக்கள், பெண்கள், முதியோர் உட்பட 18 பேர் கொல்லப்பட்டாங்க அவனோட சேர்ந்து. அதை பத்தி அவனுக்கு எந்த வித கவலையும் இல்லை. அதை பத்தி அவன் சட்டையே பண்ணல. அவன் பேசும்போது அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை பத்தி அவன் பேசவே இல்லை. அவன் என்ன சொல்றான், ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதி சொன்ன தேதியில நிமிஷத்துல சொன்ன இடத்துல போய் குண்டு வெடிக்க, தன்னைத்தானே வெடிக்க வைப்பது மிகப்பெரிய தைரியம் அப்படிங்கிறான். அப்ப அந்த உடன் இணைந்து மரணம் அடையும் மக்களை பத்தி அவனுக்கு கொஞ்சம் கூட சிந்தனையோ அதை பத்தியே கவலையே இல்லை. அதான் சொல்றது, அடிப்படை சித்தாந்தத்திலே பிரச்சனை இருக்கு. இது நிச்சயமா இதெல்லாம் வந்து உலகத் தலைவர்கள் எடுத்து இந்த வீடியோவில் எடுத்து, ஒரு மெத்த படித்த மருத்துவன் இவ்வளோ பெரிய நாசகார காரியம் பண்றான், ஆனால் அவன் பெருமையா நினைச்சிட்டு இருக்கான். அவன் பெருமையா நினைக்கிறான். பொதுமக்கள் கூட மரணமடைவதை பத்தி, அப்பாவி மக்கள் மரணமடைவதை பத்தி அவனுக்கு எந்த கவலையுமே இல்லை. அது பெருமையா பேசிட்டு இருக்கான். அப்போ அடிப்படை சிந்தனையிலே கோளாறு இருக்கு, படிச்சு முட்டாளா இருக்கானுங்க. அப்ப இவங்க கிட்ட என்ன அடிப்படை கோளாறு என்பதை ஆராய்ந்து அதை சரி பண்ணுவது உலக தலைவர்களின் கடமை. இதை வந்து தைரியமாக எடுத்து பேசி, நான் வந்து இதில் எதுவுமே பொய் இல்லை, ஒரு வார்த்தை என் சொந்த வார்த்தை இல்லை, எல்லாமே பென்யமீன் நெதன்யாகு பயங்கரவாதி உமர் பேசியதான் பேசிட்டு இருக்கேன். இவர்கள் ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி இவர்களை சரி செய்ய வேண்டியது உலக தலைவர்களின் கடமை, குறிப்பாக மார்க்க அறிஞர்கள் கடமை. மார்க்க அறிஞர்கள்லாம் ஒன்று கூடி இந்த உமரையே உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். உமர் மற்றும் அந்த இஸ்லாமிய பயங்கரவாத டாக்டர் கூட்டாளிகள், இதை வழக்கையே எடுத்து பேசலாம். எப்படி இவ்வளோ படிச்சுமே இவ்வளோ சம்பாரிச்சுமே எல்லா வசதிகளும் இருந்து பொதுமக்களை கொல்றாங்க, அந்த பொதுமக்களை கொல்வதை எப்படி நியாயப்படுத்துகிறார்கள், இது என்ன பிரச்சனைன்னு சொல்லி இதை சரி பண்ண வேண்டியது நிச்சயமா உலகத்தின் கடமை. இதைத்தான் பென்யமீன் நெதன்யாகு அருமையா தைரியமா பேசியிருந்தார். புற்றுநோய்கள் வெட்ட வெட்ட வளரும் புற்றுநோய்கள் வெட்டியே தீரணும், நாம் உயிர் வாழ வேண்டும் என்றால். வெட்டலைன்னா நம் உயிரை இந்த புற்றுநோய் கொடுத்து விடும் அப்படின்னாரு. இந்த பதிவு எது கொடுத்தோன்னா, இந்த ஆயுதங்களின் தேவை உலகத்துக்கு மிக அதிகமாக இருக்கு, மிக அதிகமாக சம்பாதிக்கலாம். இன்று வரை தமிழக அரசு வந்து அதுக்கு ஒரு தனித்துறை அமைச்சர், தமிழகம் சரி இந்தியாவும் சரி, தனியான ஒரு அமைச்சரை நியமித்து இந்த ஆயுதங்களை மேம்படுத்துவது. இந்த ஆயுதங்கள் வரும் காலத்தில் எப்ப வேணாலும் பிரச்சனை வரலாம். இந்த பாலைவன பயங்கரவாதிகள் இருக்கும்போது எப்ப வேணா போர் வரலாம். பாகிஸ்தான் இருக்கனால நமக்கும் எப்பவும் போர் வரலாம். ஆயுதம் நமக்கும் தேவை.
உலகம் முழுவதும் நல்லா வியாபாரம் பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம். எத்தனை நாள் நம்ம வந்து சின்ன சின்ன பொருட்களையே தயாரித்து விற்பனை செய்வது? இந்த ஆயுதத்துறையை நிச்சயமாக மேம்படுத்த வேண்டும். நன்றாக சம்பாதிக்கலாம், நன்றாக வருமானம் இந்தியாவிற்கும் கிடைக்கும், இந்தியாவில் உள்ள தனித்தனி நபர்களுக்கும் கிடைக்கும். நிச்சயமா தமிழக அரசு இது பரிசீலனை செய்ய வேணும். இந்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இருக்கும் வரை போருக்கு பஞ்சமே இருக்காது. இன்னொரு அப்டேட், நேற்று நான் பேசியிருந்தேன். இந்த ஹமாஸின் எதிர்ப்பாளரான பாப்புலர் ஃபோர்ஸோட தலைவர் யாசிர் அபு சகாப் கொல்லப்பட்டான்னு பேசியிருந்தேன். அதையொட்டி நிறைய வீடியோ இப்போ ஓடுது. எல்லோரும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து அவனை கொன்று விட்டது, இஸ்ரேல் நயவஞ்சகமாக கொன்று விட்டதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பொய். அவன் குடும்ப பிரச்சனையில கொல்லப்பட்ட நான் தெளிவாக பேசியிருந்தேன். அந்த வீடியோ நான் கடைசியாக சொல்லியிருந்தேன், அவங்க வந்து ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. அந்த பாப்புலர் ஃபோர்ஸ் அந்த அபு சகாப் வழியில நாங்கள் இன்னும் தொடருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தேன். இஸ்ரேல் விரைவில் வந்து அவங்களுக்கு ஒரு புதிய தலைமையை நியமிக்கும் சொல்லியிருந்தேன். நேற்று தான் பேசினேன். இந்த பிரச்சனை நேற்று நினச்சி இன்றைக்கு அந்த பாப்புலர் ஃபோர்ஸுக்கு புதிய தலைவன் வந்துட்டான். இது மிகப்பெரிய பலத்த அடியாக ஹமாஸுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப புதுசா வந்திருக்க தலைவன் மிக மூர்க்கத்தனமான தலைவன். இதுக்கு முன்னால் இருந்தவன் கூட, அந்த அபு சஹாப் கூட கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போவான். நேத்தே ஒரு கட்ட பஞ்சாயத்து போய் தான் அவன் சுடப்பட்டு கொல்லப்பட்டான், அந்த குடும்ப பிரச்சனையில போய் தான். ஆனா இப்ப இருக்கவன் வந்து கொஞ்சம் கூட இதை போல பேச்சுவார்த்தையில இல்லை, மிகப்பெரிய மூர்க்கத்தனமானவன். ஏன்னா அந்த அபு சஹாப் கொல்லப்பட்ட போய் தலைவனா வந்திருக்கான். உடனடியாக அந்த அபு சஹாப் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்தவன், அதுக்கு பின்னணி இருந்த அவனுடைய குடும்பம், கூட இருந்தவங்க அத்தனை பேருக்குமே நேற்று மட்டும் 6 பேர்த்த சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த வேட்டை இப்போ வரைக்கும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அவனுடைய பெயர் வந்து காசன் அல் தஹினி. இவன் தான் இன்னைக்கு வந்து புதுசா வந்திருக்க தலைவர். அதே வந்து இஸ்ரேலோட வேகத்தையும் பாருங்களேன். நேற்று கொல்லப்படுறான், அந்த இயக்கத்துக்கு புதுசா ஒரு வந்தாலும் அன்னைக்கே ஒரே நாள்ல போடுறாங்க. அந்த அவனுடைய ஒரு சிறிய வீடியோ இருக்கு. அந்த வீடியோல வந்து மொட்டை தலையோட நடந்தவன் தான்.
இந்த காசன் அல் தஹ்னி பாருங்க, அது ஒரு சமுதாயம். அந்த அவங்க இருக்கிறது வந்து ஒரு சமுதாயம். அந்த சமுதாய மக்களே ஹமாஸை ஏற்றுக்கிறதில்ல. அவங்க இருக்க பகுதிக்குள்ள ஹமாஸை சார்ந்தவங்க உள்ள வந்துட்டு வெளியவே போக முடியாது. அந்த மக்களே அப்படிப்பட்ட மக்கள் தான். அதில் உள்ள இளைஞர்கள், இளைஞிகள், ஆயுதம் எடுக்கக்கூடியவர்கள் இதில் சேர்ந்து ஒரு ஆயுதப்படையாக பாப்புலர் ஃபோர்ஸ் உருவாக்கியிருக்காங்க. வரும் காலத்தில் ஹமாஸுக்கு இவர்களுடைய தாக்குதல் இன்னும் ஒரு கொடூரமாக இருக்கும். இந்த அபு சகாப் மாதிரி இவனெல்லாம் பேசுகிற ஆள் இல்லை. எனக்கு முன்னமே இவனை தெரியும். அபு சகாப்புக்கு இரண்டாவது தலைவனாக இவன் இருந்தான். ஆனால் அப்போ அபு சகாப் வந்து முதல்ல இருந்தனால பேச்சுவார்த்தை அதிகமாக போயிட்டு இருந்தான். இவன்கிட்ட பேச்சுவார்த்தை என்ற இதே இருக்காது. இவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பது மற்றும் பாதுகாப்பு கொடுப்பது, ஆயுத பயிற்சி கொடுப்பது, பணம் கொடுப்பது எல்லாமே இஸ்ரேல் தான். இன்னைக்குமே வந்து இவங்களை விட்டு கொடுக்காம இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள காசால தான் அந்த சமுதாயத்தையும் இந்த பாப்புலர் ஃபோர்ஸையும் இஸ்ரேல் வச்சு பார்த்துருக்காங்க. வரும் காலம் இந்த ஹமாஸுக்கு இன்னும் பேரிடியாக அமையும். நிச்சயமாகவே கடைசியாக சொல்றேன், நிச்சயமா பென்யமீன் நெதன்யாகு போல ஒரு 20 தலைவர்களாக 20 தலைவர்களாவது உலகத்துக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதம் சொல்லி இல்லாம வேரோடும் வேரடு மண்ணோடும் அழிச்சிருவாங்க. நிச்சயமா நம்ம இந்திய தலைவர்களுமே இதெல்லாம் பார்த்து இதை போன்ற ஒரு கடுமையாக இந்த பயங்கரவாதத்தை அணுக வேண்டும். நன்றிகள்.